அளவீட்டு ஏரோசோல் எப்படி பயன்படுத்துவது? முதலில் சாதனத்தை குலுக்குங்கள். பின்னர் இன்ஹேலரின் மூடியை அகற்றுங்கள். மருந்தை உள்வாங்க தயாராகுங்கள். நேராக நிற்கவும். அளவீட்டு ஏரோசோலை செங்குத்தாக பிடிக்கவும். உங்கள் விரல் உலோகத்தை அழுத்துங்கள். இந்த உலோகப் பகுதியில் அழுத்தினால் மருந்தின் அளவு வெளியிடப்படும். உலோகப் பகுதி மேலே இருக்க வேண்டும்.
ஏற ஓர ஓலுக்கு வெளிரே மூச்ச யோயே எழிரே விட்டு நுசையி சைகோலிவ ஏயேவும்.
வாய் வழியை வாயில் வைக்கவும். வாயின் சுற்றிலும் நன்றாக மூடவும். உள்வாங்கும்போது மருந்தின் அளவை வெளியிட உலோகப் பகுதியை ஒரே நேரத்தில் அழுத்துங்கள். வாயால் மெதுவாகவும் ஆழமாகவும் உள்வாங்குங்கள். மூச்சை நிறுத்துங்கள்.
10 வினாடிகள்.
மெதுவாக சுவாசிக்கவும். மூடுங்கள். அளவீட்டு ஏரோசோல் உங்கள் மருந்தை உள்வாங்க உதவும்.
இன்ரேய்ச யோக பேன் படுத்தினோய் உள் நுசைவின் ரபோதுமருஞ்சத உண முடியோது.